ஆய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்ல வைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதலே தம்பி கோட்டை நான் எல்டிஎஸ் சொந்த பாடல் அருமையானவர்கள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மெயிலுங்கள் வணக்கம் என் தளபதி படம் எப்ப வந்தாலும் சூப்பர் ஹிட்டுடா அதுக்காக எடுத்த மெட்டிர இந்த பாட்டு இப்ப ரொம்ப சித்த தங்கத்தை தோண்டாதீங்க இந்த சிங்கத்தை சீண்டாதீங்க சித்த தங்கத்தை திரும்பி நான் தாய் வேண்டா திரும்பி நான் தாய் வேண்டா குடுமி பிடிச்சு ஆயு வேண்டா குடுமி பிடிச்சி ஆயு தளபதி படாரு என் தளபதி படா இருக்கு தட்டு எப்ப வந்தாலும் சூப்பர் கிட்டுரா எடுத்து எடுக்கிற அந்த பாட்டு இப்ப ரொம்ப கிட்டுரா இறங்க மாட்டேன் இறங்கினக்கா சொல்ல மாட்டேன் நான் களத்தில் தான் இறங்க மாட்டேன் இறங்கினக்கா சொன்ன மாட்டேன் கொஞ்சம் விட்டு தான் பிடிப்பேனடா கொஞ்சம் விட்டு தான் பிடிப்பேனடா சும்மா சுத்தி விட்டு எடுப்பேன்டா சும்மா சுத்தி விட்டு எடுப்பேன்